Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய இருபத்தி ஆறாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய ஒன்பதாவது மாதமான மார்கழியுடைய பதினோராம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏகாதேசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய ஏகாதேசி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதேசி. இந்த தேய்பிறை ஏகாதேசியில் பணவரவை அதிகரிக்கக்கூடிய ஏகாதேசி தீப வழிபாடு பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பணவரவை அதிகரிக்க நாளைய ஏகாதசியில் தீப வழிபாடு என்ன செய்யணுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் சிறப்பான மாதமாக வருவது தான் மார்கழி மாதம். மார்கழி மாதம் எந்த தெய்வத்துக்கு சிறப்பு உரியதுன்னா பெருமாளுக்கு சிறப்பு உரியது. ஏன்னா பெருமாளுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசியானது இந்த மாதத்தில் வரும். வைகுண்ட ஏகாதசி மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசியும் ரொம்ப சக்தி வாய்ந்த ஏகாதசி. மார்கழியில் முப்பது நாளும் நாம் பெருமாளை வழிபாடு செய்தால் புண்ணியம் கிடைக்கும். அப்படி முப்பது நாள் வழிபாடு செய்ய முடியாதவங்க இந்த மாதிரி ஏகாதசி வரக்கூடிய நாள் அன்னைக்காவது வழிபாடு செய்யணும். அதுவும் இந்த மாதிரி தீப வழிபாடு செய்யணும். அப்போ நாம் முப்பது நாளுமே வழிபட்ட புண்ணியத்தை பெற முடியும். மார்கழியில் வரக்கூடிய வைகுண்ட ஏகாதசியும் தேய்பிறை ஏகாதசியும் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த ரெண்டு ஏகாதசியில் கண்டிப்பாக பெருமாள் வழிபாடு செய்து பயன்பெறணும். மார்கழி மாதம் அந்த மாதிரி ஒரு தெய்வீகமான மாதமாக சொல்லப்படுது. இந்த மார்கழி மாதத்தில் இந்த ஏகாதசி வரும்போது அது சர்வசக்தி வாய்ந்த ஒரு தினமாக மாறுது. இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய எல்லா தீப பரிகாரங்களுமே நமக்கு பல மடங்கு பலனை தரும். அதனால தான் இந்த தீப வழிபாடு வந்து நீங்கள் நாளை நாள் செய்யணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஒரு பரிகாரமாக ஷேர் பண்ணுறேன். மேலும் மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இன்னொரு ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு கிழமை வருது. நாளை நாள் வியாழக்கிழமை அதுவுமா இந்த ஏகாதசி வருவது ஒரு ஸ்பெஷல். இந்த ஸ்பெஷலான நாளை ஸ்பெஷலாக நம்ம வாழ்க்கையில் மாற்றுறதுக்கு தான் இந்த பரிகாரம். ஆக்சுவலி வாழ்க்கையில் பணவரவை அதிகரிக்கிறதுக்கு எவ்வளவோ நாம் முயற்சி செய்து பார்த்துருப்போம். அந்த முயற்சிகள் எல்லாமே தோல்வியில் முடிஞ்சிருக்கும். அந்த தோல்விகள் இனிமேல் உங்களுக்கு வராமல் இருக்க இந்த பரிகாரம் செய்ய போதும். இந்த தீப வழிபாடு ஏங்கிறது வந்து நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ என்னங்கிறத வந்து கிளியராக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப செயல்படுங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். சரி வாங்க, என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொதுவாக ஒருவர் அவங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான அளவுக்கு பணவரவு என்பது உண்டாக வேண்டும். அதாவது நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக வாழ வேண்டும் என்றால் நம்மளுடைய வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான அளவு பணவரவு சிறப்பாக இருக்க வேண்டும். பணவரவு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு நம்மளுடைய வாழ்க்கை தரமும் சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட பணவரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான கடவுளாக திகழக்கூடியவர் வேற யாரும் கிடையாது, பெருமாளை வந்து சொல்லலாம். பெருமாளும் மகாலட்சுமி தாயாரும் செல்வத்துக்கு அதிபதியாக இருக்கிறவங்க. மகாலட்சுமி தாயாருடைய அருளை பெற வேண்டும் என்று நினைக்கிறவங்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்வதற்கு முன்பாக பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாளை மட்டும் வழிபாடு செய்தால் கூட மகாலட்சுமி தாயாருடைய அருள் என்பது நமக்கு கிடைக்கும். அதனால் பெருமாளுக்குரிய ஏகாதசி விரதம் இருந்து வழிபாடு செய்தீங்கன்னா பெருமாளுடைய அருளோடு மகாலட்சுமி தாயாருடைய அருளும் சேர்ந்து கிடைக்கும். இது சாஸ்திரத்திலே வந்து கூறப்படுது. அதுவும் நாளை நாள் வரக்கூடிய ஏகாதசி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஏகாதசி. நாளைய சக்தி வாய்ந்த இந்த ஏகாதசி அன்று வீட்டில் ஏற்ற வேண்டிய ஒரு தீபத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறேன். கண்டிப்பாக வந்து இந்த தீபத்தை அனைவரும் ஏற்றி பயன்பெறுங்க. வாங்க ஏகாதசி தீப வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத பார்க்கலாம். மார்கழி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி என்பது டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை அன்று காலை ஆறு மணி அளவில் தொடங்குகிறது. நாளை தினம் மூன்று சிறப்புகள் ஒன்றாக சேர்ந்து வருகிறது என்பது கூடுதல் சிறப்பை தரக்கூடிய ஒரு நாளாக சொல்லப்படுது. நாளை நாள் வியாழக்கிழமை குரு பகவானுக்குரிய கிழமை என்பதால் இந்த கிழமையில பெருமாளுக்கு உகந்த திதியான ஏகாதசி வருவது கூடுதல் சிறப்புரியது. நாளை தினத்துல நாம் வீட்டிலேயே இந்த ஒரு எளிமையான தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய பண தேவை என்பது பூர்த்தி அடையும். அதை விட பணவரவு நமக்கு அதிகரிக்கும். அது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வியாழக்கிழமை அன்று காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள் நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்யலாம். ஒருவேளை காலை ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ளே டைமை விட்டுட்டிங்கன்னா மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரை டைம் இருக்குது. அந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய பரிகாரம் செய்யலாம். இல்லை அந்த நேரமும் நீங்கள் விட்டுட்டிங்கன்னா இரவு எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. அந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யலாம். இந்த மூன்று நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் உங்களுக்கு கரெக்டாக இருக்குமோ அந்த நேரத்தை தேர்வு செய்து அந்த நேரத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் செய்யுங்க. உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு தாம்பழத்தட்டை எடுத்து வைத்து கொள்ளுங்க. தாம்பழத்தட்டு எடுத்து வைத்ததுக்கு பின்னாடி அதற்கு மேலே துளசி இலைகளை பரப்பிக்குங்க. துளசி இலைகள் தவிர வேறு இலைகள் பரப்பக்கூடாது. துளசி இலைகள் மட்டும்தான் பரப்பணும். துளசி இலைகளை பரப்பினதுக்கு பின்னாடி அதற்கு மேல் ஒரு அகல் விளக்கை வந்து வைங்க. அந்த அகல் விளக்கு பெரிதாக இருந்தால் நல்லது. பெரிதாக இருக்கக்கூடிய அகல் விளக்கை வைத்து அதில் நெய் வந்து ஊற்றிருங்க. நெய் ஊற்றி திரி போட்டதுக்கு பின்னாடி அது வடக்கு பார்த்தவாறு வைத்து அந்த விளக்கை வந்து ஏற்றிருங்க. துளசி ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காத பட்சத்தில் வாசனை நிறைந்த மலர்களை வைத்து கூட தீபம் ஏற்றலாம். வாசனை நிறைந்த மலர்களாக இருக்கணும், வாசனை இல்லாமல் இருக்கக்கூடாது. இந்த தீபம் முழுமையாக ஒரு மணி நேரம் எரிய வேண்டும். அதனால் பெரிய அகல் விளக்காக வைக்கிறது நல்லது. இந்த தீப சுடரை நீங்கள் பார்த்தவாறு ஓம் நமோ நாராயணா நம நமக அப்படிங்கிற இந்த மந்திரத்தை உங்களால் இயன்ற அளவு கூற வேண்டும். இயன்றவர்கள் நாளை தினம் இந்த பரிகாரம் செய்து மந்திரத்தை கூறுனதுக்கு பின்னாடி அருகில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய ஆலயத்துக்கு செல்லுங்க. அருகில் எந்த பெருமாள் ஆலயம் இருந்தாலும் சரி, அந்த பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை வழிபாடு செய்வது இன்னும் கூடுதல் பலனை தரும். அதுலேயும் குறிப்பாக மீத இருக்கக்கூடிய நாளை நாள் உங்களுடைய பொழுத இந்த மந்திரங்களை மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே கழிங்க. உங்களுடைய வீட்டு பூஜரையில் தீபமேற்றி வைத்து விட்ட பிறகு கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு நாள் முழுக்க பெருமாளுடைய ஞாபகத்திலேயே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பெருமாளுக்கு உகந்த மார்கழி மாத திதியான இந்த தேய்பிறை ஏகாதசியை நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. பெருமாளை வழிபாடு செய்து இந்த ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வழிபாடு செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் பணவரவு என்பது அதிகரிக்கும். அந்த நம்பிக்கையோடு இந்த வீடியோவை வந்து இப்போ நான் முடிக்கிறேன். ஸோ நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. அப்போ தான் இந்த பரிகாரம் உங்களுக்கு பலிக்கும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. நம்பிக்கையோட பரிகாரம் செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு பலித்து பலன் கிடைக்கும். ஸோ இந்த முக்கியமான தாள்கள் அனைவரும் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். டெய்லியுமே இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாள் சிறப்புகளை ஷேர் பண்ணிகிட்டே இருக்கேன். அதில் நாளை நாள் சிறப்பை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கிட்டது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த யூஸ்ஃபுல்லான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பு, நாளை நாள் ஏற்ற வேண்டிய இந்த தீபத்தை பற்றி தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.